S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அப்படி இப்போ தான் கண்ணு ஈன்ன மாடுங்க. அப்படியே கண்ணு ஈன்ன உடனே வீடியோ எடுத்து மாட்டின் உரிமையாளர் உடனடியாக கொடுத்துட்டாருங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, இது எல்லாமுமே பார்க்கலாங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இப்போ தான் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிடாரி கன்று என்ன இருக்கு. ஸோ உடனடியாக வீடியோ போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் அடுத்தடுத்து உடனடியாக வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு தயாராகிட்டோம். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமை பாருங்கள், ஒரே ஷேப்பில் என்ன அழகாக எடுத்திருக்கு அப்படின்றத. மாடு நல்ல அருமையான குவாலிட்டியில் இருங்க. சூப்பரான விலை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அது என்னன்றதையும் பார்க்கலாங்க. மடியமைப்பு நல்லா அந்த அரை வரைக்கும் ஒரே ஷேப்பில் நல்லா பெருமடியாக எடுத்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீடியோவில் விசி நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. மூன்றாம் நீத்துக்கு கன்று என்ற மாடுங்க. கிடாரி கன்றுன்றது வந்து பெரிய பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். அதே போல் ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டை பொறுத்த அளவில் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ரெடி பாலுக்கு தயாரான ஒரு மாடு வேணும், நல்ல ஒரு ஜெர்சி மாடு வேணும், செவலையில் வேணும், நல்ல கிளைமேட்டும் தாங்கணும், கூட ஒரு கிடாரி கண்ணோடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. டிரான்ஸ்பரண்டான வீடியோங்க. மாடு கண் ஈனிருச்சு, கிடாரி கண் ஈனிருக்கு, அதையும் நமக்கு வந்து காட்டியிருக்கோம். நல்ல ஒரு தரமான மாடாகவும் அமைஞ்சிருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். தாயும் கன்றும் சுழி சுத்தம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்ட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்துலேருந்து எங்கே கேட்டாலுமே டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தான். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் பிக்கப் பண்ணுறதுனால மாடை வந்து பிக்கப் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு தரமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முகலட்சணமும் மாட்டுக்கு நல்ல அருமையான முகலட்சணமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.